ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா vellai sundal kuruma. இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, சாதம் சொல்லி எல்லாத்துக்குமே வந்துட்டு சைடிஷாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறது அப்படிங்கிற இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ அதற்காக தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கடலப்பருப்பு, முந்திரி பருப்பு, சோம்பு, அடுத்ததாக எள்ளு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு கசகசா, இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு பட்டை, ஒரு மூணு நாலு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காய் மட்டுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு நல்லா எண்ணெயில் வந்து பொரிஞ்சு வரணும். ஸோ கலர் வந்து சேஞ்ச் ஆகும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு பொரிஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம எண்ணெயில் வந்து நல்லா சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு வந்து இப்போ எண்ணெயில் போட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுங்க அப்படின்னா டேஸ்ட் வந்துட்டு செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இது எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து வதங்கட்டும். அதாவது கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆகணும். எல்லாமே வந்து கலர் சேஞ்ச் ஆனால் தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். இந்த குருமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பயிறு மட்டும் கிடையாது, என்ன காய் வேணாலும் வந்துட்டு போட்டு வந்து நம்ம செஞ்சுக்கலாம். டேஸ்ட் வந்துட்டு செம்மையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு அரை முடி தேங்காயும் வந்துட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் வந்து உள்ளே சேர்த்து லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு வதக்கிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வதக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்துட்டு வேறு ஒரு பவுலில் வந்து எடுத்துக்கலாம். அதாவது இது எல்லாத்தையுமே வந்துட்டு பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுக்கணும். ஸோ அதனால் தனியாக எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா வந்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா மாவாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு வெந்து வரணும். பாருங்கள் கலரெல்லாம் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வேறொரு பாத்திரத்தில் வந்துட்டு நம்ம ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இதே கடாயில் வந்துட்டு திரும்ப வந்து கொஞ்சம் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை, ரொம்ப சின்னதாக இருக்கிறனால ரெண்டு சேர்த்துருக்கேன். ஸோ இல்லை அப்படின்னா ஒன்று மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, பெருசாக இருந்துச்சு அப்படின்னா. அது கூட வந்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து வெங்காயத்தினுடைய கலர் சேஞ்ச் ஆகும் இல்லையா, கோல்டன் கலரில் வரும் இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா வந்து வெங்காயத்தை வந்து வதக்கிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ இது கூட வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு அதை வந்து ஸ்மெல் போகிற அளவுக்கு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நீங்கள் வதக்கிக்கோங்க. அடுப்பில் சிம்மில் போட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா வந்துட்டு வதக்கிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து வதக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய ஸ்மெல் எல்லாமே வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து போயிடணும். ஒரு மூணு தக்காளி பழத்தை வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வாங்குகிற தக்காளி பழம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கல் மாதிரி இருக்கும். பழமாக இருந்தால் கூட வந்துட்டு கல் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து அரைச்சி வந்து உள்ளே சேர்த்துக்கிறது. ஸோ பாருங்கள் நல்லா சேர்த்துட்டு இதை வந்து கொதிக்க விட்டுலாம். தக்காளி இஞ்சி பூண்டினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்துட்டு வதக்கிட்டா வதக்கிட்டு வந்துட்டு அது கூட வந்து நம்ம நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா சுண்டல் பயிறு, வெள்ளை சுண்டல், நீங்கள் பட்டாணி இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம், கருப்பு சுண்டலும் சேர்த்துக்கலாம், என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு உள்ளே மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதையும் வந்து உள்ளே சேர்த்து நல்லா வந்து கிளறிக்கோங்க. அதை வந்து கழுவி வந்துட்டு தண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். ஸோ அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட மசாலா பொருட்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா காரம் தேவையான அளவு மிளகாய் தூள் மட்டுமே வந்து ஆட் பண்ணாலே போதுமானது. பட் இல்லை எனக்கு டேஸ்ட்டு இன்னும் வந்துட்டு ஹையாக ஹை லெவலில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கரம் மசாலா வந்து நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக வீட்டு மசாலா வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இல்லை அப்படின்னா நீங்கள் தனியாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பு வந்துட்டு எவ்வளோ தேவையோ அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு வந்துட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. அது வந்து ரொம்ப கெட்டி ஆயிரும். ஸோ அதனால் சீக்கிரமாகவே கெட்டி சேர்ந்ததுனால நீங்கள் அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டே இருங்க. கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. பாருங்கள், ஃபைனலாக வந்துட்டு கலர் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகி எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு எந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணி எல்லாமே வற்றி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்பயே பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு எங்களுடைய வீட்டில் வந்துட்டு இட்லி அப்படிங்கிறனால சைடிஷ் வந்துட்டு இந்த குழம்பு தான். ஸோ சூப்பராக இருந்துச்சு. இந்த கூட்டு வந்துட்டு குருமா வந்துட்டு நல்லா இருந்துச்சு. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பயர் எல்லாமே செம்மையாக வந்து மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. குழந்தைங்களாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வந்துட்டு ஃபைனலாக வந்துட்டு நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வந்துட்டு ஆட் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணி வந்துட்டு இறக்கிடலாம். இது போல் நிறைய வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கும். ரெகுலராக தேவை அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.